Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். So happy morning. So fresh week வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். வித் டே 4 லைவ் டெஸ்ட்டோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கும் வந்து நான் உங்களுக்கு வந்து மத்திய அரசு பாடத்திலிருந்து வந்து 10 கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த 10 கொஷின்ஸை வந்து மத்திய அரசு பாடத்திலிருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம ஒன் பை ஒன் வந்து கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். Okay, good morning, good morning. Okay, start பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள் அல்லாதவை எது? மொத்தம் வந்து 5 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த 5 ஸ்டேட்மெண்ட்டில் எந்த தகுதிகள் அல்லாதவை கேட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ தகுதிகள் அல்லாதவை எது? நல்லா பார்த்துட்டு எந்த ஸ்டேட்மெண்ட்டு இல்லையோ அதோட ஆப்ஷனை கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். சூப்பர். ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து ஆன்சர். 2 5 வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள் அல்லாதவை. ஓகேங்களா? அது என்ன ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டு? 30 வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. 35 வயதுன்னு வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி அஞ்சாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். அவரின் பெயரை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுமத்தில் உள்ள 10 வாக்காளர்கள் முன்மொழியவும் மேலும் 10 வாக்காளர்கள் வழிமொழியவும் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். 10 கிடையாது, 50 வாக்காளர்கள் முன்மொழியணும், 50 வாக்காளர்கள் வந்து வழிமொழியணும். சரிங்களா? மற்ற எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்பிலேயோ ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. கரெக்டு. மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதியினை பெற்றிருத்தல் வேண்டும். இதுவும் correct. So second and fifth statement தான் வந்து அல்லாதவை. ஓகேங்களா? ஸோ அதுதான் இங்கே இருக்குது. மீதி எல்லா பாயிண்ட்ஸுமே நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள் குடியரசுத் தலைவர் தேர்தலில். ஓகேங்களா? ஓகே, செகண்ட் கொஷின் போகலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது சரியானவை? மொத்தம் 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். சாரி, 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த 4 ஸ்டேட்மெண்ட்லேருந்து எந்த வாக்கியங்கள்லாம் வந்து சரியானவை, கரெக்டான ஸ்டேட்மெண்ட் எது எதெல்லாம்?
நல்லா பாருங்கள். சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டு மட்டும்தான் சரி. தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் ராங்கு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்னது? மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை சட்டப்பிரிவு 53 உட்பிரிவு 2 குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ளது. கரெக்டு. குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகின்றன. இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், நிதி மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலின்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியும் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து செய்ய முடியாது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் 12 நபர்களை குடியரசுத் தலைவர் மக்களவைக்கு நியமிப்பார் கொடுத்துருக்கேன். மக்களவைக்கு நியமிக்க மாட்டார். 12 நபர்கள் கரெக்டு தான், இந்தந்த துறைகள் கரெக்டு தான். மாநிலங்களவை, ஓகேங்களா? மக்களவை இல்லை, மாநிலங்களவை. ஓகே, ஸோ அதனால் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு, மற்ற ரெண்டும் கரெக்டு. சரிங்களா? அதான் இங்கே கொடுத்துருக்கேன். நிதி மசோதாவை தவிர செய்ய முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு தான் வந்து நியமிக்கிறார். இந்த துறைகள்லேருந்து 12 பேரை வந்து குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார். சரிங்களா? செகண்ட் கொஷின் முடிஞ்சுதா? தேர்ட் கொஷின் போகலாம். துணை குடியரசுத் தலைவர் பற்றிய தவறான கூற்று. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த 4 ஆப்ஷனில் என்ன ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு? சூப்பர், ஆப்ஷன் ஏ இதுதான் வந்து தவறு. ஓகேங்களா? மீதி 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் வகிக்கிறார். கரெக்டு. இப்பதவி அமெரிக்க துணை குடியரசுத் தலைவரின் பதவியை போன்றது. கரெக்டு. நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக நடைபெற இப்பதவி உருவாக்கப்பட்டது. இதுவும் கரெக்டு. ஏன் இது தப்புனா, சட்டப்பிரிவு வந்து 64 வராது, 63ன்னு வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், அரசியலமைப்பின் 63வது சட்டப்பிரிவு இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியை வகுக்கிறது. இங்கே நான் வந்து 64ன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதனால் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இந்த கொஷினும் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தற்போது இது எல்லாமே வந்து இதெல்லாம் செப்பரேட்டாக நம்ம நடத்துவோம். சரிங்களா? தற்போது யாராக இருக்காங்க, அதே மாதிரி லிஸ்ட்டு குடியரசுத் தலைவருடைய லிஸ்ட்டு நம்ம படிப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம நடத்துவோம். சரிங்களா? அது சைட் பை சைடு நம்ம பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபோர்த்து கொஷின் போயிடலாம். ஃபோர்த்து கொஷின் பாருங்கள், மாநிலங்களவை உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்கின்றனர்? ரொம்ப ஈஸியான கொஷின். மாநிலங்களவையின் உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்?
தேர்வு செய்யப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள், தேர்வு செய்யப்பட்ட மாநில சட்டசபை உறுப்பினர்கள், தேர்வு செய்யப்பட்ட மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள், தேர்வு செய்யப்பட்ட மாநில மேல் சபை உறுப்பினர்கள். சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, தேர்வு செய்யப்பட்ட மாநில சட்டசபை உறுப்பினர்கள், எம்எல்ஏ. ஓகேங்களா? அவங்களாம் தான். ஓகேங்களா? சரிங்க, பாருங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த தேர்தல் முறை மறைமுக தேர்தல் எனப்படும். இவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. அப்போ மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்து டைரெக்டாக வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை. ஏன் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா மாநில சட்டசபை உறுப்பினர்கள் மூலமாக அவங்களுடைய அவங்க தான் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் கொஷின் போயிடலாம். நிதி மசோதா பற்றிய தவறான கூற்று. ஓகேங்களா? நிதி மசோதா பற்றிய தவறான கூற்று. மொத்தம் வந்து 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். 4 ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஒன்று மட்டும் வந்து தவறு. ஓகேங்களா? மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். ஸோ ஏன் ஒன்று தவறு? நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் உண்டுன்னு கொடுத்துருக்கேன். இல்லை. ஓகேங்களா? மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. ஓகேங்களா? மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவினை அறிமுகம் செய்யப்படுத்த முடியும். கரெக்டு. இம்மசோதா மாநிலங்களின் ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். இன்கேஸ் மாநிலங்களவை வந்து 14 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒப்புதல் வந்து பெறாமலே சட்டமாகிவிடும். சரிங்களா? மாநிலங்களின் சட்ட திருத்தத்திற்கான முன்மொழிவுகளை மக்களவை கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. எந்த முன்மொழிவுகளையும் மக்களவை நிராகரிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த நிதி மசோதாவை பற்றி கொடுத்துருப்பாங்க. இது அப்படியே நான் கொடுத்துருக்கேன். இதில் மாநிலங்களவைக்கு வந்து அதிகாரம் இல்லை. ஓகேங்களா? ஓகே, சிக்ஸ்த்து கொஷின் போயிடலாம். இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் பற்றிய சரியான கூற்றை காண்க. மொத்தம் 4 ஸ்டேட்மெண்ட். அகெயின் அட்டர்னி ஜெனரல். ஓகேங்களா? அவரை பற்றின சரியான கூற்று நல்லா பாருங்கள். 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன்.
சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், மூணாவது ஸ்டேட்மெண்ட், நாலாவது ஸ்டேட்மெண்ட், இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் ஏன் தப்பு அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 72ன்னு கொடுத்துருக்கேன். 72 இல்லை, 76. ஓகேங்களா? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது. ஸோ சட்டப்பிரிவு 76 தான் வந்து இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது. இவர் இந்நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி ஆவார். இவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்த லைன், இந்த சட்டப்பிரிவுன்றது வந்து தப்பாக இருக்குது. ஸோ அதனால் இது தப்பு. மற்ற எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். நாடாளுமன்றத்தின் இரு அவையின் கூட்டத்திலோ அல்லது எந்த ஒரு கூட்டுக்குழு கூட்டத்திலோ வாக்களிக்கும் உரிமை இன்றி உறுப்பினராக இவர் இடம்பெறுவார். இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழிகாட்டும் உரிமை வந்து இவருக்கு இருக்குது. அதே மாதிரி நாடாளுமன்ற இரு அவைகளும் செயல்முறைகளிலும் பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்கும் இவருக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் இவருக்கும் சட்ட விலக்களிப்பும் என்ன இந்த இவருக்கும் இருக்குது. சரிங்களா? ஸோ இது எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. இந்த சட்டப்பிரிவு மட்டும் தப்பு. சரிங்களா? ஸோ அப்போ 72வது சட்டப்பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவருடைய நீதி அதிகாரங்களை பற்றி சொல்கிறது தான் இந்த 72வது சட்டப்பிரிவு. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் 72வது சட்டப்பிரிவு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் யாருக்கு அதிகாரம் இருக்குது? குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது இந்த ஆர்டிக்கல் 72. சரிங்களா? ஸோ 72வும் பார்த்தாச்சு, 76ம் பார்த்தாச்சு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். மக்களவை பற்றிய தவறான கூற்று. 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் வந்து தவறு? மக்களவை, லோக்சபா. ஆப்ஷன் சி, இந்த ஆப்ஷன் சி மட்டும்தான் வந்து தவறு, மற்ற எல்லாம் கரெக்டு. மக்களவையானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட இந்திய நாடாளுமன்றத்தின் புகழ்மிக்க அவை, கரெக்டு. அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து 552, கரெக்டு. அவற்றில் 530 உறுப்பினர்கள் வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் 15 உறுப்பினர்கள் வந்து யூனியன் பிரதேசத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் கொடுத்துருக்கேன். இந்த யூனியன் பிரதேசத்தோட உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து 15 கிடையாது. ஓகேங்களா? 13 உறுப்பினர்கள். ஸோ அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் ராங்கு. அதே மாதிரி பொதுவாக மக்களவை தன்னுடைய முதல் கூட்டத்திலிருந்து 5 ஆண்டுகள் வந்து செயல்படும், இது கரெக்டு. ஸோ அந்த ஒரு லைன் மட்டும் தவறு. ஓகேங்களா? அதாவது 13 உறுப்பினர்கள் தான் வந்து யூனியன் பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த லைன் வந்து இப்போ அப்ளிகபிள் கிடையாது. 2 உறுப்பினர்கள் வந்து ஆங்கிலோ இந்தியன் சமூகத்திலிருந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாருன்னு போட்டிருக்காங்க. இதுவும் இப்போ வந்து இல்லை. அதே மாதிரி தற்சமயம் வந்து 543 உறுப்பினர்கள் தான் இருக்குது. ஏன்னா 2 வந்து இவங்க இல்லை அப்படின்னா 543 தான். இதுலேயும் வந்து சில டவுட் இருக்கிறதுனால, இந்த லைன்லேயும் டவுட் இருக்கிறதுனால இது ரெண்டும் வந்து நம்ம இன்னும் கோத்ரூ பண்ணி படிச்சுக்க வேண்டியது தான். ஏன்னா புக்கில் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க, பட் ஸ்டில் எனக்கு இந்த 2 லைனில் வந்து எனக்கு டவுட் இருக்குடா. ஓகேங்களா? சரிம்மா. ஓகே, 8th question நம்ம போயிடலாம். 8th question பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எது சரியானவை? மொத்தம் 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதில் எது சரியானவை? Super. Option A first statement, second statement, third statement மூணுமே கரெக்டு தான். நாலாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ராஜ்யசபா என்றழைக்கப்படும் மாநிலங்களவை 250 உறுப்பினர்களை கொண்டது. கரெக்டு. இதில் 238 உறுப்பினர்கள் வந்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், யூனியன் பிரதேசத்திலிருந்து மறைமுக தேர்தல் மூலம். ரெண்டாவது 238, ஓகேங்களா, மாநில சட்டமன்றம் ப்ளஸ் யூனியன் பிரதேசத்திலிருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. சரிங்களா? மறைமுக தேர்தல் மூலம். நாடாளுமன்றமானது மாநிலங்களவை எனவும் மேலவையானது மக்களவை எனவும் கீழவையும் கொண்டுள்ளதால் இது ஈரவை சட்டமன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. மாநிலங்களவை வந்து மேலவை, மக்களவையை வந்து கீழவை, ஓகேங்களா, அப்படின்ட்டு ஈரவை சட்டமன்றம். இதுவும் கரெக்டு. ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் என்ன தப்பு அப்படின்னா, மாநிலங்களவையில் சட்ட மசோதா மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 110 கிடையாது, 100இன் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிக்கலாம். ஸோ இந்த கேஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அது வந்து சட்டப்பிரிவு 100, ஓகேங்களா, சட்டப்பிரிவு 100இன் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம். இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கிறது. அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லை. சரிங்களா? இதான் வந்து கேஸ்டிங் ஒரு முடிவு வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சட்டப்பிரிவு 100. ஸோ அதனால் இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பு, மற்ற 3 ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. சரிங்களா? ஓகே, 9th question போயிடலாம்.
கீழ்கண்ட நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் எது தவறானவைன்னு கேட்டிருக்கேன். ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் இருக்கும், அந்த பாக்ஸில் இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் தப்பாக கொடுத்துருக்கேன். ஸோ இது ஈஸி தான், இது ஈஸியான ஒரு கொஷின் எப்போவுமே நான் வைப்பேன்ல, அந்த மாதிரி இது. So answer is option C. குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர் டு ஜனவரின்னு கொடுத்துருக்கேன். ஆன்சர் வந்து ஆக்சுவலாக வந்து நவம்பர் டு டிசம்பர் தான். ஸோ இது கரெக்டு, இதுவும் ரெண்டும் கரெக்டு. மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலை டு செப்டம்பர், நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி டு மே. ஸோ இந்த பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் தான் அது, சரிங்களா? அதில் குளிர்கால கூட்டத்தொடர் மட்டும் நான் மாற்றி கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஓகே, 10வது கொஷின், ஃபைனல் கொஷின், இந்த நாளுடைய ஃபைனல் கொஷின். அரசியலமைப்பு எந்த சட்டப்பிரிவு படி நடுவண் அரசு ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுது? எந்த சட்டப்பிரிவு? ஸோ ஆப்ஷன் பி, ஓகேங்களா? சட்டப்பிரிவு 77, ஓகேங்களா? ஸோ நிர்வாக அதிகாரங்கள், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 77இன் படி நடுவண் அரசு ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறது வந்து சட்டப்பிரிவு 77. 78 இங்கே கொடுத்துருக்கேன்ல, அது என்னதுன்னு பார்த்துடலாம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 78 பிரதமர் அமைச்சின் கடமைகளை பற்றி சொல்கிறது தான் வந்து 78. நீதி அதிகாரங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. 72 வந்து நீதி அதிகாரங்கள், குடியரசுத் தலைவருடைய நீதி அதிகாரங்கள், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இதோட வந்து 10 கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம், ஓகேங்களா? இந்த நாள் வந்து உங்களுக்கு சூப்பராக இந்த வீக் வந்து ஸ்டார்ட் ஆகட்டும். நான் போயிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறேன், எனக்கும் வீக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்களுக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு அகெயின் பேக் டு கொஷின் எடுக்க வேண்டிய வேலை அது எல்லாமே எனக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வீக்குக்கு உண்டானது எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரெஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லா பிரச்சனையுமே ஒரு நாள் ஒரு நாள் வந்து நமக்கு தீர்வு கிடைக்கும் உங்களுடைய அந்த ரிசல்ட் மூலமாக, சரிங்களா? கூடிய சீக்கிரம் அதுவுமே நம்ம வந்து செஞ்சு காமிப்போம், ஓகேங்களா? ஸோ நோ வரிஸ், ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.